கூட்டம் முழுக்க ரசிகர் அவர்களுடைய கூட்டம் தான். இது எல்லாமே வந்து கொள்கையினால ஈர்க்கப்பட்டு வர கூட்டம். எந்த அளவுக்குன்னுலாம் அதெல்லாம் சொல்ல முடியாதுண்ணா. இது என்னோட குடும்பம் மாதிரி. இது ஒரு கூட்டம் கிடையாது, இது என்னோட குடும்பம். எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு, எவ்வளவு அறியாமையில இந்த மக்கள் இருக்காங்கன்றத அந்த பதில்ல இருந்து தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த பதிலை கேட்டதுல இருந்து ஏன் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், இதுக்காகவாவது நம்ம களத்துல நின்னு போராடணும், இதையாவது புரிய வைக்க.
வணக்கம்க்கா.
வணக்கம்.
இப்போ மற்ற கட்சிகளை பார்த்தா குழந்தைகளை கூட்டம் வர்றதுக்கு தயக்கப்படுவாங்க, கூட்ட நெரிசல் மரணங்கள் ஏற்படுறது. இப்போ கரூர்ல கூட பார்த்துருப்பீங்க தாவாக்காதுல. ஆனால் கை குழந்தைய கூட்டத்தை கூட்டம் வந்துறீங்க, அது எந்த நம்பிக்கையில கூட்டம்? ஏன்னா அந்த அசம்பாவிதம் நடக்குதுங்களே, ஒரு தைரியமா கூட்டம் வந்துறீங்க, எப்படி பாக்குறீங்க அது எதனால?
அது தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டம் வேறு, நாம் தமிழர் கட்சியோட கூட்டம் வேறு. முழுக்க முழுக்க ரெண்டுமே வந்து முரண்பட்டது. அந்த கூட்டம் முழுக்க ரசிகர் அவர்களுடைய கூட்டம் தான். இது எல்லாமே வந்து கொள்கையினால ஈர்க்கப்பட்டு வர கூட்டம். இது ஒரு கடமையா நினைச்சு நாங்க வரோம். நாங்க அண்ணனை பாத்துடணும், கிட்ட நின்னு பாத்துட்டா போதும், ஏதோ செலிபிரிட்டி வராங்க தெரிஞ்ச முகத்தை பார்க்கணும்னு இல்லை. இது என்னுடைய கடமையா நினைச்சு முடியாத நேரத்துல கூட நாங்க வந்து இப்போ 2 மாத கை குழந்தையோட வரேன்னா இது என்னுடைய வாழ்நாள் கடமையா நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வேட்பாளர் அறிமுக கூட்டம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, என்னை அறிமுகப்படுத்துறாங்கன்றதால இந்த நிலைமையிலயும் நான் தம்பியை தூக்கிட்டு வந்திருக்கேன்.
எந்த தொகுதியில் போட்டிடுறீங்க நீங்க?
விழுப்புரம் தொகுதி.
குழந்தைய கூட்டம் வந்துறீங்க, எந்த அளவுக்கு பாதுகாப்பு உணர்றீங்க நாம் தமிழர் கூட்டத்துல வந்து?
எந்த அளவுக்குன்னுலாம் அதெல்லாம் சொல்ல முடியாதுண்ணா. இது என்னோட குடும்பம் மாதிரி. இது ஒரு கூட்டம் கிடையாது, இது என்னோட குடும்பம். இப்போ நான் எது சொன்னாலும் வந்து இதை விட ஹைப்பா வந்து தமிழக வெற்றி கழகத்துல பேசியிருக்காங்க. நான் ஐசியூல குழந்தைய விட்டுட்டு வந்திருக்கேன், என்னுடைய குழந்தை வந்து இப்பதான் பிறந்திருக்கு, நான் கூட்டிட்டு வந்திருக்கேன், என்னென்னமோ சொல்லுவாங்க. அது கூடலாம் கம்பேர் பண்ணா நாங்க சொல்லக்கூடிய பதில்கள் வந்து ஓரளவுக்கு தான் இருக்குமே தவிர்த்து, ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா அது வேற இது வேற. நான் அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இப்போ ஒரு குடும்பத்துக்கு வரோம்னா நம்ம யோசிப்போமா, இங்க போவோமா, பாதுகாப்பு இருக்குமான்னு. அதனால அந்த கேள்வியே நான் வந்து தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். இது எங்களுடைய குடும்பம், நான் வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
மற்ற கட்சிகள் வாக்கை நோக்கி பயணிக்கிறாங்க, ஆனா நாம் தமிழர் கட்சி இயற்கை சார்ந்து கொண்டு போறாங்க, என்ன காரணங்க அது?
அரசியல்ன்றது அனைத்து உயிர்களுக்குமானதுன்னு அண்ணன் வந்து முன்வைக்கிறாரு. உலக அரசியல் பேச போறதா என்னுடைய அண்ணன். அதனால இது வந்து நடக்கும்னு எங்களுக்கு தெரியும். எல்லாத்துக்குமான அரசியல் தானே. இந்த குழந்தைக்கு, எனக்கு, உங்களுக்கு, இந்த இயற்கைக்கு, மலைக்கு, மண்ணுக்கு, உங்களுக்கே தெரியும் எல்லாத்த பத்தி பேசிட்டு இருக்காரு. அதனால இதுதான் அரசியல். என்ன கேட்டா இதை பத்தி எல்லாம் பேசுறாரு, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு இதுதான் அரசியல். அரசியல்ன்றது எல்லா உயிர்களுக்கும், அதனால எல்லா உயிர்களுக்குமான அரசியலை இப்ப பேசிக்கிட்டு இருக்காரு. எலெக்ஷன் டைம்ல இதை பேசுறாருன்றது இல்ல, இது வந்து அவருடைய பிளானே இப்படிதான். அது வந்து அப்படியே வந்துட்டு இருக்கு. இது வந்து எங்களுக்கு ஓட்டு வரும்ன்றதுக்காக இல்ல. இப்ப மலையை பத்தி நானே நிறைய இடத்துல பார்த்தேன்.
யூடியூப் சேனல்ல தான் நினைக்கிறேன், ஏதோ இந்த மாதிரிதான் வந்து பேட்டி எடுக்கும் போது மலையை பத்தி மாநாடு நடத்துறாங்க, கடலை பத்தி மாநாடு, நீரை பத்தி கேக்குறாங்க, இதெல்லாம் நினைச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து மக்கள்கிட்ட கேக்குறாங்க. அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு, எவ்வளவு அறியாமையில இந்த மக்கள் இருக்காங்கன்றத அந்த பதில்ல இருந்து தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன சொல்றாங்க, இதுக்கெல்லாம் மாநாடு நடத்துறாரு, மக்களுக்கு எப்ப மாநாடு நடத்த போறாரு? எனக்கு அந்த பதிலை கேட்டதுல இருந்து ஏன் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், இதுக்காகவாவது நம்ம களத்துல நின்னு போராடணும், இதையாவது புரிய வைக்கணும். எனக்கு கோவம் வர்றதை விட அண்ணன் சொல்லி சொல்லி அவர் பேச்ச கேட்டு ஒரு மாதிரி பரிதாபம் தான் வருது. இப்படி ஒரு சமூகத்துல நம்ம இருக்கோமே, இதை புரிய வைக்கணுமே, இது எல்லாத்துக்குமான மாநாடு எதுக்கு? மனிதர் நமக்காக தான், இதெல்லாம் இருந்தாதான் நம்ம இருக்க முடியும். அப்ப அது கூட தெரியாம பேசுறாங்க இல்லையா? அதனால அதை தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த காலத்துல வந்து நாங்க நிக்கிறோம்.
நன்றியா.